கீர்த்தித் திருஅகவல் செய்து.
பதஞ்சலிக்கருளிய பரமநாடக என்று இதஞ்சலிப்பு எய்த நின்று ஏங்கினர் ஏங்கவும் எழில் பெரும் இமயத்து இயல்புடை அம்பொன் பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம்நவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழகுறு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒளிதரு கயிலை உயர்கிழவோனே.
பதஞ்சலி முனிவருக்கு அருள் செய்து ஞானக்கூத்து இயற்றிய எந்தையே என்று அவர்கள் நெஞ்சம் நெகிழ ஏங்கி நின்று உருகச் செய்தவன். அழகு நிறைந்த இமயமலையின் சிகரம் போல பொன்னொளி வீசி விளங்கும் தில்லை நகரில் பொன்னம்பலத்தில் நடம் செய்கின்றான். அவன் கொவ்வைக்கனி போலும் இதழ்களை உடைய உமாதேவிக்கும் காளிதேவிக்கும் முறையே தன் திருமுகத்து அழகு பொருந்திய சிறுநகைக் குறிப்பும் அதற்கு மாறுபட்ட குறிப்பும் காட்டி தன்னுடன் போந்த அடியவர் கூட்டத்துடன் புலியூர் எனப்படும் சிதம்பரத்தில் கோயில் கொண்டு வீற்றிருக்கின்றான். செழுமை நிறைந்த அருவிகள் ஒலிக்கும் கயிலை மலைக்கு உரிய சிவபெருமான் இவ்வாறு உலக உயிர்களுக்கு அருள் புரிகின்றான்.